தமிழ் சொந்தங்கள் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைய தினம் இருபத்தி ஆறாம் திகதி சித்திரை மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு. இன்றைய தினம் இந்த காணொலியில வந்து பல்வேறுபட்ட விஷயங்களை பற்றி கதைக்க போறோம். இதுல இன்றைக்கு முதலாவது விஷயம், இன்றைய தினம், அதாவது இன்றைய தினம் இருபத்தி ஆறாம் தேதி, இப்ப நான் இந்த காணொலி பதிவு செய்யறதுக்கு ஒரு பதினைந்து நிமிடங்களுக்கு முதல் தான் உயர்தர பரீட்சை பெறுபேறுகள் வெளியாகி இருக்குது. இந்த உயர்தர பரீட்சை பெறுபேறுகளுக்காக அந்த பரீட்சை எழுதி காத்திருந்த மாணவர்கள் வந்து அப்ப வருமா இப்ப வருமான்னு சொல்லி அவ்வளவு ஏக்கங்களோட இருந்திருந்தார்கள். என்னன்னு சொல்லி சொன்னால், நானும் கடந்த வருடம் வந்து ஒரு மூன்று மாதங்கள் வந்து ஆசிரியராக பணியாற்றி இருந்தேன். இந்த நிலைமையில நானும் உயர்தர மாணவர்களுக்கு படிப்பித்திருந்த நேரத்துல அந்த மாணவர்கள் என்னோட கதை கேட்கல. இப்ப சமீபத்துல கூட அந்த காண அந்த ரிசல்ட்ஸ் எல்லாம் இப்ப வரும்னு சொல்லி வெயிட்டிங்ல இருந்தவ. இன்றைய தினம் அந்த ரிசல்ட்ஸ் எல்லாமே வந்துட்டுது. எனக்கு எவ்வளவு தூரம் இது மகிழ்ச்சி என்று சொல்லி சொன்னால், இந்த சூர்யாண்ட படத்துல சொல்ற மாதிரி உன் கால் தரையில படையில என்ற மாதிரி இப்ப நாங்கள் அவ்வளவு சந்தோஷத்துல நான் மட்டும் இல்லாமல் எங்களுடைய குடும்பமே இருக்குன்னு சொல்லலாம். என்னன்னு சொல்லி சொன்னால், எங்கண்ட வீட்டை இருந்தும் என்னுடைய அக்காவினுடைய மகன், எனக்கும் மகன் தான். அவர் வந்து உயர்தர பரீட்சை எழுதி இருந்தார். அதாவது பயோ சயின்ஸ்ல அந்த எக்ஸாம் எழுதி இருந்தார். மூணு பாடங்களுமே பாஸ் பண்ணி இருக்கிறார். எங்களுக்கு அகம் நிறைந்த ஒரு மகிழ்ச்சி என்றே சொல்லலாம். அஹ் அந்த ஒரு மகிழ்ச்சியையும் இன்றைக்கு உங்களோட நான் பகிர்ந்து கொண்டு இந்த இதுல வந்து சித்தி பெற்றிருக்கின்ற அத்தனை மாணவர்களுக்கும் வாழ்த்துக்கள். சித்தி பராட்டியும் கூட அடுத்த கட்டம் வாழ்க்கையில பார்த்து கொள்ளலாம், அதுல ஒரு பிரச்சனையும் கிடையாது. இன்றைக்கு அவ்வளவு தூரம் நான் மகிழ்ச்சியா இருக்கிறேன். அந்த மகிழ்ச்சியை நான் உங்களோட பகிர்ந்து கொள்கின்றேன். ஆஹ் இது வந்து ஒரு பெரிய விஷயம் எங்களை பொறுத்த வரைக்கும். ஏன்னு சொல்லி சொன்னால், கல்வியை விட ஒரு பெரிய விஷயம் உலகத்துல இருக்கான்னு கேட்டால் நிச்சயமா கிடையாது. என்னன்னு சொல்லி சொன்னால், எங்களுக்கு வந்து சொத்து சேக்காட்டியும் கூட இந்த கல்வியை சேர்த்து தந்திருக்கின்றார்கள் என்றது வந்து அவ்வளவு தூரம் பெரிய ஒரு மகிழ்ச்சி தான். இது ஒரு சந்தோஷமான ஒரு விஷயம். அடுத்தடுத்து நான் கதைக்க போற விஷயங்கள் வந்து சில வேளை துக்ககரமான விடயங்களா கூட இருக்கலாம். ஒன்றும் செய்ய முடியாது. என்னன்னு சொல்லி சொன்னால் நாட்டில் நடக்கக்கூடிய சம்பவங்கள் அவ்வாறாகத்தான் இருக்கின்றது. இந்த மாணவர்கள் எல்லாருமே வந்து நாங்கள் உயர்தர பரீட்சை என்கின்ற ஒரு தடை தாண்டலை தாண்டி அங்கால பல்கலைக்கழக தெரிவன்ற ஒன்றுக்கு காத்திருப்போம். இந்த பல்கலைக்கழகம் தெரிவானதுக்கு பிறகு எங்களோட லட்சியம், எங்களோட இலக்குன்றது வந்து வேற விதமா நோக்கி ஓடிக்கொண்டிருக்கணும், வாழ்க்கையில முன்னேற மாதிரி. இன்றைய தினம் ஒரு துக்ககரமான சம்பவம் ஒன்று நடந்தேறி இருக்கின்றது யாழ்ப்பாணத்துல. அதாவது யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்துல மூன்றாம் வருடத்துல கல்வி கற்றுக்கொண்டிருக்கக்கூடிய ஒரு மாணவர் தவறான முடிவொன்று எடுத்து உயிரை மாய்த்து கொண்டிருக்கின்றார். இது உண்மையில் ஒரு சோகத்தை தரக்கூடிய விடயம். இந்த மாணவன் வந்து கொட்டகல புனித ஆண்ட்ரூஸ் தோட்டம் என்கின்ற அந்த முகவரியை சேர்ந்திருக்கின்றார். அதாவது வெளி மாவட்டத்தினை சேர்ந்திருக்கக்கூடிய ஒரு மாணவர் தான் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்துக்கு தெரிவாகி பல்கலைக்கழகத்துக்கு வந்து இங்க கொக்குவில்ல இருக்கக்கூடிய பிரவுன் ரோட், பிரவுன் வீதி உங்களுக்கு தெரியும், அங்க வந்து ஒரு விடுதியில தங்கி இருந்தா தன்னுடைய கல்வி நடவடிக்கையை தொடர்ந்து கொண்டு இருந்திருக்கின்றார். இந்த நேரத்துல அவர் வந்து ஒரு தவறான முடிவெடுத்து உயிரிழந்திருக்கின்றார். அதன் காரணம் என்ன அப்படி என்று சொல்லி சொன்னால், இவர் ஒரு ஒருவரை வந்து காதலித்து வந்திருக்கின்றார். இருவருக்கும் ஏற்பட்டிருக்கின்ற ஒரு சண்டை காரணமாகத்தான் இவர் இப்படி தவறான முடிவெடுத்து உயிரை மாய்த்திருக்கின்றார் அப்படி என்று சொல்லப்படுகின்றது. நாங்கள் படித்து ஒரு நிலைக்கு வாரன்றது எவ்வளவு பெரிய விஷயம். சில பேர் அந்த குடும்பத்துல இந்த மாணவன் தான் ஒரு முதலாவது பட்டதாரியாக கூட இருக்கலாம் இல்லையோ? என்னன்னு சொல்லி சொன்னால் படிப்பின்ற ஆஹ் படிப்பு அவ்வளவு தூரம் முக்கியம் என்று சொல்லி அதை அனுபவிச்சவர்களுக்கு தான் தெரியும். அப்படி இருக்கைக்குள்ள வந்து இது ஒரு சரியான துக்ககரமான சம்பவமாக இருக்கின்றது. இது ஒரு விடயம். அடுத்ததாக நடந்திருக்கக்கூடிய ஒரு சம்பவம் வந்து திருகோணமலையில இருக்கக்கூடிய கிண்ணியா, இந்த கிண்ணியாவில இருக்கக்கூடிய காக்கா முனை, அதாவது காக்கா முனை பகுதியில வந்து இந்த மழை நீர் தேங்கி நின்ற ஒரு குழிக்குள்ள விழுந்து ஒரு ஒரு வயது குழந்தை ஒன்று பரிதாபகரமாக மரணித்திருக்கின்ற சம்பவம் நடந்திருக்கின்றது. இப்ப பார்த்தோம்னா தெரியும், நாட்டில வந்து இந்த மழை பெய்து கொண்டிருக்கிற நேரத்துல வந்து அந்த சிறுவன் அந்த குழந்தையினுடைய குழந்தையின் வீட்டுல வந்து ஒரு மாமரம், அந்த மாமரத்துல ஊஞ்சல் ஒன்று கட்டப்பட்டிருக்கின்றது. அதற்கு அருகாமையிலே ஒரு வெட்டப்பட்ட குழி ஒன்று இருந்திருக்கின்றது. அந்த குழிக்குள்ள வந்து மழை நீர் தேங்கி நின்றிருக்குது. அப்ப இந்த குழந்தை வந்து அதுல விளையாடி கொண்டிருந்த நேரம் தவறுதலாக அந்த குழிக்குள்ள விழுந்து உயிரிழந்திருக்குது. உண்மையில வந்து சரியான ஒரு சோகத்தை ஏற்படுத்தி இருக்கக்கூடிய ஒரு விடயங்களாகத்தான் இது அடுத்தடுத்து நடந்து கொண்டிருக்கின்றது. ஆஹ் அடுத்த விடயமாக நாங்கள் பார்த்தோம் என்று சொல்லி சொன்னால் இது இரண்டுமே வந்து துக்ககரமான சம்பவம் தான். இதை விட வந்து அடுத்த விஷயம் நாங்க கதைக்க போறது வந்து உங்களுக்கு தெரியும், நான் நேற்றைய தினம் காணொலியில பகிர்ந்து கொண்டிருந்தேன். நான் இந்த முல்லைத்தீவு கேப்பாப்பிலவில வந்து செபஸ்டியாம்பிள்ளை சுகிர்தன் என்கின்ற கடற்தொழிலாளர் சங்க தலைவர் தாக்கப்பட்டிருந்த ஒரு சம்பவம். அதாவது கடற்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரினுடைய சாரதியால தாக்கப்பட்டிருப்பதாக சொல்லி இப்பொழுது வந்து வெறும் பலத்த கண்டனங்கள் எல்லாம் எழுந்து கொண்டிருக்கின்றது. இந்த நிலையிலே வன்னி வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் நேரடியாக கேப்பாப்பிலவுக்கு சென்று அந்த கடற்தொழிலாளர் சங்க தலைவரை சந்தித்து இது தொடர்பாக பேசியிருந்து ஊடகங்களுக்கும் இது தொடர்பாக தகவலை கொடுத்திருக்கின்றார். அதாவது ஒரு ஒரு பொறுப்பில் இருக்கக்கூடிய ஒரு அமைச்சு பதவியை வகிக்க வகிக்கக்கூடிய ஒருவர் வந்து பிரஜைகளோடு எப்படி உரையாடணும் என்பதை பற்றி சரியான புரிதல் இருக்க வேண்டும். அப்படி இல்லாமல் அவருடைய சாரதி தாக்குகின்ற செயல்பாடு என்பது வந்து எந்த விதத்திலையும் ஏற்றுக்கொள்ள முடியாது என்கின்ற மாதிரியாக அவர் வந்து சொல்லி இருக்கின்றார். இது அவர் மாத்திரமில்லை, இது வந்து பலரும் இதை பற்றின விமர்சனங்களை முன்வைத்துக் கொண்டேதான் இருக்கிறோம். என்னென்னு சொன்னா இது சாதாரணமா ஏற்றுக்கொள்ள இயலாததான். என்னென்னு சொல்லி சொன்னால் இப்ப எலெக்ஷனுக்காக வரையணும், எலெக்ஷனுக்காக வந்து மக்களோட கதை கேட்குள்ள மக்களோட பிரச்சனைகளை கேட்கக்குள்ள மக்கள் பிரச்சனைகளை சொல்றது வழக்கம். அப்படி இல்லாட்டி இவை வந்து தாக்குவினமா என்ற ஒரு பெரிய ஒரு கேள்வி இருக்குதானே. இப்படி இருந்தால் தேசிய மக்கள் சக்தியை எப்படி மக்கள் நம்புவார்கள்? அதாவது உங்களுக்கு ஜனாதிபதி தேர்தலிலும் நீங்கள் தான் ஆட்சி, பாராளுமன்ற தேர்தலிலும் உங்களுடைய ஆட்சி தான் என்று சொல்லி சொன்னால் உள்ளூராட்சி சபை தேர்தலிலும் நீங்கள் தான் இடம் பிடிக்க வேண்டும் என்று சொல்லி முக்கியமாக நிற்கின்றீர்கள். அதுல தவறு கிடையாது, அது உங்களுடைய நம்பிக்கை. அப்படி இருக்கின்ற பொழுது சாதாரணமான ஒரு நபருக்கு தாக்குவதற்கான அந்த அனுமதியை உங்கள் சாரதிக்கு யார் கொடுத்தார்கள் அப்படி என்று சொல்லி ஒரு பெரிய ஒரு கேள்வியே போய்கொண்டிருக்கின்றது. ஆக இதற்கு பொறுத்திருந்து பார்க்க வேண்டும், ஆஹ் இது தொடர்பாக என்ன நடவடிக்கை எடுக்கப்பட போகின்றது என்று சொல்லி. அடுத்த விஷயம் பார்த்தோம் என்று சொல்லி சொன்னால் இன்றைய தினம் தேசிய மக்கள் சக்தியினுடைய அந்த பிரச்சார கூட்டங்கள் எல்லாம் வந்து நடந்தது கிளிநொச்சியில. கிளிநொச்சி வவனியா அப்படின்னு சொல்லி நடந்திருந்தது. இதுல கிளிநொச்சிக்கு ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க வருகை தந்திருந்தார். இந்த நேரத்தில் அவர் பல்வேறுபட்ட விடயங்களை வந்து மக்களுக்கு சொல்லி இருக்கின்றார். உங்களுடைய காணிகள் விடுவிக்கப்படும், உங்களுடைய காணாமலாக்கப்பட்டவர்களுக்கான நீதி பெற்றுக் கொடுக்கப்படும், அதே மாதிரி உங்களுக்கான வீட்டு திட்டங்கள் கொடுக்கப்படும், அது மாதிரி உங்களுக்கு அந்த மூடப்பட்ட பாதைகள் திறந்து விடப்படும். ஏன்னு சொல்லி சொன்னால் இப்ப யாழ்ப்பாணத்திலேயும் மூடப்பட்ட வீதிகள் திறந்து விட்டிருந்தார்கள். அதே மாதிரி உங்களுடைய மூடப்பட்ட வீதிகளும் திறந்து விடப்படும். அது மாத்திரம் இல்லாமல் ராணுவ தளபதிகளோட பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டு உங்களுடைய காணிகள் உங்களுக்கு மீள திருப்பப்படும் அப்படி என்றெல்லாம் சொல்லி இருக்கிறார். சொல்வது எல்லாம் சரிதான், சொல்வதை செயலில் காட்டினால் மக்கள் நிச்சயமாக நம்புவார்கள் இல்லையா? அந்த கூட்டத்துல வந்து ஜனாதிபதி உரையாற்றிய சில விஷயங்களை நான் பகிர்ந்து கொள்ளுகின்றேன்.
පළාත්වල
எனக்கு தெரியும், இந்த பகுதியிலே
තිස් අවුරුද්දක යුද්ධයක් තිබුණා.
முப்பது வருட யுத்தம் காணப்பட்டது.
ජනතාව ලක්ෂ ගණන් අවතැන් කඳවුරු වල ජීවත් වුණා.
லட்சக்கணக்கான மக்கள் இடம்பெயர் முகாம்களிலே வாழ்ந்தார்கள்.
තමන්ගේ ගම්බිම් අහිමි වුණා.
தமது கிராமங்கள் இழக்கப்பட்டன.
දරුවන් ඥාතීන් අහිමි වුණා.
பிள்ளைகளுக்கு உற்றார் உறவினர்கள் இழந்தார்கள்.
ගොවි බිම් විනාශ වුණා.
விவசாய நிலங்கள் அழிக்கப்பட்டன.
පාරවල් පාලම් කඩා වැටුණා.
பாதைகள் அழிந்து போயின.
නගර ජනශූන්‍ය වුණා.
நகரங்கள் மக்கள் இல்லாத சூன்யமான நிலை, பெரியதொரு கவலைகரமான நிலைக்கு முகம் கொடுத்தது.
මහා ඛේදවාචකයකට මුහුණ දුන්නා. දැන් අපිට ආණ්ඩු බලය තිබෙනවා.
நான் இப்போது எங்களுக்கு அரச பலம் இருக்கு.
අපි එකතු වෙලා ආණ්ඩුවක් හදලා තියෙනවා.
நாங்கள் அனைவரும் ஒன்றிணைந்து அரசாங்கத்தை அமைத்திருக்கிறோம்.
දැන් මේ ප්‍රශ්න
உங்களுடைய பிரச்சனைகள் படிப்படியாக
පියවරෙන් පියවර විසඳීම සඳහා අපි කටයුතු කරන බව මම ඔබට සහතික කරනවා.
தீர்ப்பதற்காக நாங்கள் நடவடிக்கை எடுப்போம் என்பது உறுதியாக கூறுகிறோம்.
එක,
முதலாவது
අපි දන්නවා ආරක්ෂක හේතුන් මත
முதலாவதாக பாதுகாப்பு காரணங்களால் மக்களுடைய காணிகள்
ජනතාවගේ ඉඩම් හමුදා කඳවුරු වෙත පවරගෙන තිබෙනවා.
இராணுவ முகாம்களுக்காக எடுத்திருக்கிறார்கள்.
අපි එම හමුදා නිලධාරීන් එක්ක
நாங்கள் அந்த இராணுவ தலைவர்களுடன்
හමුදාපතිලත් එක්ක
இராணுவ தலைவர்களுடன்
අපි සාකච්ඡා කරලා තියෙනවා.
நாங்கள் பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கின்றோம்.
නිදහස් කරන්න පුළුවන් හැම බිම් මඟලක්ම
விடுதலை செய்யக்கூடிய அனைத்து நிலங்களையும்
ආපහු එම ජනතාවට ලබා දෙන්න අපි කටයුතු කරනවා.
மீண்டும் மக்களுக்காக வழங்குவதற்கு நாங்கள் நடவடிக்கை எடுப்போம்.
හොඳයිනේ. ඒ විතරක් නෙවෙයි.
நலமா? அது மட்டுமல்ல, சில காணிகள்
සමහර ඉඩම් පාරම්පරික වගා කරපු ඉඩම්
பரம்பரையாக விவசாயம் செய்த காணிகள் கூகுள் அந்த மெப்பை பார்த்து
Google Map එක දිහා බලලා වන සංරක්ෂණ දෙපාර්තමේන්තුව පවරගත්තා.
வன பாதுகாப்பு திணைக்களம் அவர்களுக்கு உரித்தாக்கி கொண்டார்கள்.
ඒවා මේ ප්‍රදේශ වගා කරපු ඉඩම්.
இது இந்த பகுதி மக்கள் விவசாயம் செய்த நிலங்கள், மக்களுடைய நிலங்கள்.
ජනතාවගේ ඉඩම්. ඒවා නැවත නිසි පරීක්ෂාවකින් අපි ලබා දෙන්න කටයුතු කරනවා.
அவற்றை மீண்டும் உரிய ஆய்வின் பின்னால் நாங்கள் வழங்குவதற்கு நடவடிக்கை எடுப்போம்.
ඒ වගේම තවත් පාරවල් කීපයක් වහලා තියෙනවා.
ஆகவே இன்னும் சில பாதைகள் மூடப்பட்டிருக்கின்றன.
ජනාධිපති මන්දිරයේ ඉස්සරහා කොළඹ පාර ඇරලා තියෙන්නේ.
ஜனாதிபதி மாளிகைக்கு முன்னால் இருந்த பாதையை நாங்கள் திறந்து விட்டோம்.
අරලියගහ මන්දිරයේ ඉස්සරහා කොළඹ පාර ඇරලා තියෙන්නේ.
அலரி மாளிகைக்கு முன்னால் இருந்த பாதையை திறந்து விட்டோம்.
මොකටද කිලිනොච්චි පාරවල් වහන් තියෙන්නේ?
எதற்காக நாங்கள் கிளிநொச்சி பாதைகளை மூடி மூடியிருக்கின்றோம்?
ඒ හැම පාරක්ම ජනතාවට ගමන් කරන්න පුළුවන් ආකාරයෙන් යලි අපි විවෘත කරනවා.
இந்த அனைத்து பாதைகளையும் மக்களுக்கு பயன்படுத்தக்கூடிய வகையிலே நாங்கள் திறந்து விடுவோம்.
දැනටමත් අපි යාපනයේ උතුරේ පාරවල් විශාල ප්‍රමාණයක් යලි විවෘත කරලා තිබෙනවා.
ஏற்கனவே நாங்கள் யாழ்ப்பாணத்தில் பாதைகளை திறந்து விட்டிருக்கின்றோம்.
අපි මේ රට සාමාන්‍ය තත්ත්වයට ගේන්න ඕන.
இந்த நாட்டை சாம சாதாரண நிலைக்கு கொண்டு வர வேண்டும்.
ඒ වගේම අපි හඳුනාගෙන තියෙනවා.
அதே போன்று நாங்கள் அறிந்திருக்கின்றோம்,
යුද්ධ හේතු කොටගෙන නිවාස අහිමි වුණු,
யுத்தம் காரணமாக வீடுகள் இழக்கப்பட்ட,
නිවාසයක් හදාගන්න වත්කමක් නැති
வீடுகளை கட்டிக்கொள்வதற்காக நிதி பலமில்லாத மிக பெருமளவு மக்கள் இந்த வடமாகாணத்தில் அந்த அனைத்து மக்களுக்கும்
විශාල පිරිසක් මේ උතුරේ ඉන්න බව. ඒ සියලු දෙනාට නිවාස ඉදිකර ගැනීම සඳහා
வீடுகளை கட்டிக்கொள்வதற்காக
අපේ ආණ්ඩුව සහාය දෙනවා, කටයුතු කරනවා.
எமது அரசாங்கம் உதவி செய்யும், அதற்காக நடவடிக்கை எடுக்கும்.
පහුගියදා මම දිස්ත්‍රික් සම්බන්ධීකරණ කමිටුවට ආපු වෙලාවේ
அண்மையிலே இந்த மாவட்ட ஒருங்கிணைப்பு குழுக்கு வந்த நேரத்திலே
ගෙවල් හදන්න සල්ලි දීලා තිබුණා.
வீடுகளை புனரமைக்க காசு நிதி ஒதுக்கீடு செய்திருந்தார்.
හැබැයි කොටසයි දීලා තියෙන්නේ.
ஆனால் ஒரு பகுதி தான் வழங்கப்பட்டிருந்தது.
ඉතුරු කොටස අපි ලබා දෙනවා.
மீதி தொகை நாங்கள் பெற்றுக் கொடுப்போம் அந்த வீடுகளை.
ஆக இன்றைய தினம் நாங்கள் இப்படியான விஷயங்களை எல்லாம் இந்த காணொலியில கதைத்திருக்கின்றோம். இது தொடர்பான உங்களுடைய கருத்துக்களையும் என்னுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள் என்று சொல்லிக்கொண்டு இன்றைய தினம் இந்த காணொலியை இதோடு நான் நிறைவு செய்து கொள்கின்றேன். நாளைய தினம் இன்னும் ஒரு காணொலியில சந்தித்து பல்வேறுபட்ட விடயங்களை பற்றியும் கதைத்துக் கொள்வோம். நன்றி உறவுகளே.